அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் தமிழாசிரியர் இந்திரா. இன்று பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வு மாதிரி வினாத்தாள் வந்து பார்க்கலாம். ஃபஸ்ட் வந்து பகுதி ஒன்றில் பதினஞ்சு ஒன்று இருக்குது. கேட்டவர் மகிழ பாடிய பாடல் இது. இத்தொடரில் இடம்பெற்றுள்ள தொழில் பெயரும் வினையாளனின் பெயரும் முறையே. இதோட ஆன்சர் ஏ, பாடிய கேட்டவர். இரண்டாவது வந்து மலர்க்கை தொகையின் வகையை தேர்க. இது வந்து ஆன்சர் பண்பு தொகை. ஆன்சர் ஃபஸ்ட்டு ஏ. கைங்கிறது ஒரு உறுப்பு, மலருங்கிறது ஒரு பூ. மலர் போன்ற கையை குறிக்கிறதுனால இது வந்து ஆன்சர் பண்பு தொகை. பரிபாடல் அடியில் விசும்பும் இசையும் என்னும் தொடர் எதனை குறிக்கிறது? ஆன்சர் இ, வானத்தையும் பேரொளியையும். பகுதி ஒன்றில் பதினஞ்சு ஒன்வேர்டு வந்துருக்குது. நாலாவது ஒன்வேர்டு, தாளாண்மை என்னும் தகைமைக்கண் தங்கீற்றே வேளாண்மை என்னும் செருக்கு. இக்குறட்பாவில் இடம்பெறும் அடி எதுகை சொற்களை தேர்க. லா லா வந்தனால ஆன்சர் தாளாண்மை வேளாண்மை. இங்கு பேருந்து நிற்குமா என்று வழிப்போக்கர் கேட்டது டேஸ் வினா. அதோ அங்கே நிற்கும் என்று மற்றொருவர் கூறியது டேஸ் விடைன்னு கேட்டிருக்காங்க. இங்கு பேருந்து நிற்குமா என்று வழிப்போக்கர் கேட்டது, நம்ம வந்து தெரியாத தெரிஞ்சுக்கிறோம். நம்மளுக்கு ஒன்று தெரியாது, அதை தெரிஞ்சுக்கிறோம். அதனால் இது வந்து அறியாவினா. நம்மளுக்கு தெரியாதனா தெரிஞ்சுக்கிறோம், அறியாவினா. அதோ அங்கே நிற்கும் என்று மற்றொரு கூறுது, அதை சுட்டி காட்டுறதுனால ஆன்சர் சுட்டு விடை. அப்போ வந்து ஆன்சர் மூணாவது அறியா வினா சுட்டு விடை. ஏன்னா அங்கே பேருந்து நிற்குமாங்கிறது நம்ம தெரியாத தெரிஞ்சுக்கிறோம், தெரியாது, அதனால் அறியா வினா. அங்கே அதோ அங்கே நிற்குங்கிற சுட்டி சுட்டி காட்டுறதுனால ஆன்சர் சுட்டு விடை. இ ஆன்சர் அறியாவினா சுட்டு விடை தான் ஆன்சர். குழந்தை வந்தது, ஆறாவது ஒன்வேர்டு, குழந்தை வந்தது என்ற எழுவாய் தொடரின் விழித்தொடரை தேர்க. விழித்தொடர்னாலே லாஸ்ட்டில் வந்து ஆச்சரியக்குறி வந்து இருந்திருக்கும் இருக்கும். ஆன்சர் என்ன அப்படின்னா குழந்தையே வா, ஈ தான் ஆன்சர். குளிர்காலத்தை ஏழாவது ஒன்வேர்டு, குளிர்காலத்தை பொழுதாக கொண்ட நிலங்களை தேர்க. ஆன்சர் இ மூணாவது குறிஞ்சி மருதம் நெய்தல் நிலங்கள். எட்டாவது, மேன்மை தரும் அறம் என்பது. ஆன்சர் ஏ அதான் ஆன்சர், கைமாறு கருதாமல் அறம் செய்வது. காசிக்கண்டம் என்பது எதை குறிக்கு அப்படின்னா அந்த நகரத்தை பற்றி சொல்கிறது தான் அந்த நூல். காசி நகரத்தின் மூணாவது காசி நகரத்தின் பெருமையை பாடும் நூல். மாபாரதம் தமிழ்படுத்தும் மதுராபுரி சங்கம் வைத்தும் என்னும் சின்னமானூர் செப்பேட்டு குறிப்பு உணர்த்தும் செய்தி என்ன குறிக்கு அப்படின்னா சங்க காலத்தில் மொழிபெயர்ப்பு இருந்தது அப்படிங்கிறத அந்த செய்தியை வந்து உணர்த்துறாங்க. பத்தாவது கொஸ்டின். பதினொன்றாவது, உலகத்திலேயே ஒரு மொழிக்காக உலக மாநாடு நடத்திய முதல் நாடு மலேசியா. ஆன்சர் ஆ. பாடலை படித்தும் பின்வரும் வினாக்களுக்கு விடைத்தருன்னு கேட்டிருக்காங்க. நம்ம வந்து எல்லா உள்ள புக்கில் உள்ள எல்லா பாடலுமே பார்த்துக்கோங்க. இப்படி கொடுத்து ஒரு நாலு கொஸ்டின் கேட்பாங்க. எல்லா பாடல் வரிகளையும் பார்த்துக்கோங்க. அதை எழுதிய ஆசிரியர் பெயர் வந்து தெரிஞ்சுக்கோங்க. இதில் வந்து நனந்தலை உலகம் வளை நேமியோடு இது முல்லைப்பாட்டு வந்து கேட்டிருக்காங்க. இதோட ஆசிரியர் யார் அப்படின்னா நப்பூதனார். முதல் பார்ப்போம். பாடல் இடம்பெற்ற நூலை தேர்க. இது என்ன நூல் அப்படின்னா, என்ன பாடல் அப்படின்னா முல்லைப்பாட்டில் வந்து இந்த இந்த பாடல் வந்து இடம்பெற்றிருக்கு. ஆன்சர் முல்லைப்பாட்டு. நனந்தலை உலகம் என்பதன் சரியான பொருள் தருக அப்படின்னா, நனந்தலை உலகம்னா பெரிய உலகம்னு அர்த்தம். பெரிய அப்படின்னா அகன்றன்னு அர்த்தம். அகன்ற உலகம் தான் ஆன்சர். தடக்கை இச்சொல்லின் இலக்கண குறிப்பை தருக. தடக்கை அப்படிங்கிறது உரிச்சொல் தொடர். பாடலின் ஆசிரியர் தேர்வு செய்க. இப்போ வந்து இது வந்து நம்ம முல்லைப்பாட்டுன்னு நினச்சிருக்கோம், தெரிஞ்சுக்கிறோம். நனந்தலை உலகம்ங்கிறது முல்லைப்பாட்டு. இதை எழுதியவர் யார் அப்படின்னா நப்பூதனார். இதை தான் கேட்டிருக்காங்க. பாடலின் ஆசிரியர் தேர்க நப்பூதனார் இருக்கார். ஆன்சர் ஆ ஆன்சர். ஃபஸ்ட்டு இடம்பெற்ற நூல் முல்லைப்பாட்டு, நனந்தலை உலகம். அதிலிருந்தே இல் ஒரு பாடலை படிச்சிங்க அப்படின்னா அதில் உள்ள பொருள், உள்ள உள்ள பொருளை வந்து தெரிஞ்சுக்கோங்க. அப்படின்னா ஒன் வேர்டு வந்து எழுத முடியும். ஒவ்வொரு இதுக்குமே என்ன மீனிங் அப்படிங்கிறத படிச்சுக்கோங்க. தடக்கை இச்சொல்லின் இலக்கண குறிப்பு உரிச்சொற்றொடர். பாடலின் ஆசிரியர் நப்பூதனார். பகுதி டூவில் ஒன்று ஒன் மார்க் வந்து இருக்குது. மதிப்பு வந்து பதினெட்டு மார்க் கேட்டிருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்து நாலு ஒன் வேர்டு எழுதணும். தற்கால உரைநடையில் ஸ்லேடை அமையும் நயத்திற்கு ஒரு எடுத்துக்காட்டு தருக. விடைகளுக்கேற்ற வினாக்கள் அமைக்கும். அறிவியலின் வளர்ச்சி மனிதனின் அறிவை விரிவாக்குகிறது. பனிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை மலர்வது குறிஞ்சி. பதினெட்டாவது, வறுமையிலும் படிப்பின் மீது நாட்டம் கொண்டவர் ம பொ சி என்பதற்கு சான்று தருக. பின்வருவனவற்றுள் கூரான ஆயுதம் எது என்று செந்நாப்போதாயார் கூறுகிறார். ஏன் என்பதை விளக்கு. பெரிய கத்தி இரும்பு ஈட்டி உழைத்ததால் கிடைத்த ஊதியம் வில்லும் அம்பும். இருபதாவது, செய்குதம்பி பாவலரின் கல்வி பற்றிய கருத்தினை முழக்கத் தொடர்களாக எழுதுக. முயற்சி என தொடங்கும் திருக்குறளை எழுதுக. ஆறு கொஷினில் நம்ம வந்து ஒரு நாலு கொஷின் எழுதணும், டூ மார்க். அதுக்கப்புறம் பிரிவு டூ பிரிவு டூ பிரிவு இரண்டில் ஏழு கொஷின் கொடுத்து அஞ்சு கொஷின் வந்து எழுதணும். இதுவும் டூ மார்க் தான். கலைச்சொற்கள் நல்லா படிச்சுக்கோங்க. பகுபத உறுப்பு இலக்கணம் ஒவ்வொரு செய்யுள் பின்னாடி இருக்கும். மயங்கிய அப்படிங்கிறதுல வந்து பெயரெச்சம். இரு சொற்களை பிரித்தெழுதுக நல்லா பார்த்துக்கோங்க. கலை சொற்கள் வந்து படிச்சுக்கோங்க. வேங்கை என்பதின் தொடர் மொழியாகவும் பொது மொழியாகவும் வேறுபடுத்தி காட்டுக. அந்த வேறுபடுத்துக எல்லாமே நல்லா படிச்சுக்கோங்க. ஒன் வேர்டு புக் பேக் பின்னாடி தரவாக படிச்சுக்கோங்க.
பகுதி மூணு மதிப்பெண் வந்து பதினெட்டு மார்க் வந்து கேட்டிருக்காங்க. இதில் வந்து மூணு மார்க் மூணு மார்க் மூணு கொஷின் கொடுத்து ரெண்டு எழுதுனா காணும். மூணு மார்க் கொஷின். பிரிவு டூவில் இதுலேயும் இரண்டு வினா எழுதுனா காணும். மூணு கொடுத்து ரெண்டு எழுதுனா காணும். லாஸ்ட் வினா கட்டாய வினா இருக்கும். இந்த எல்லாருமே மனப்பாடப்பட்ட நல்லா தரவாக படிச்சுக்கோங்க. பிரிவு மூணில் அப்புறம் வந்து இலக்கணம் கொஷின் வந்து மூணு கொடுத்து ரெண்டு எழுதணும். அணி உங்கள் புக் பேக் பின்னாடி இருக்க அணி வந்து நல்லா படிச்சுக்கோங்க. இங்கே என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா, பொருளல்ல வரை பொருளாக செய்யும் பொருளல்ல தில்லை பொருளை திருக்குறளில் பயின்றும் அணியை குறிப்பிட்டு விளக்க. அந்த திருக்குறள் அணி வந்து எழுதணும். புக் பேக் பின்னாடி அணி இருக்கும். இலக்கணத்தை வந்து நல்லா படிச்சுக்கோங்க. இங்கே வந்து அப்புறம் அழகீட்டு வாய்ப்பாடு ஒரு திருக்குறள் கொடுத்து வந்து கண்டிப்பாக நம்ம வந்து அதை எழுதணும். பகுதி நாலு இதில் இது வந்து அஞ்சு மார்க் கொஷின், அஞ்சு கொஷின் எழுதணும். அல்லது அல்லது உங்களுக்கு வந்து சாய்ஸ் கொடுத்துருக்காங்க. இங்கே ரெண்டு கொஷின் கொடுத்து ஒன்று எழுதணும், ரெண்டு கொஷின் கொடுத்து ஒன்று எழுதணும். உங்களுக்கு வந்து சாய்ஸ் இருக்குது. கொஷின் வந்து பார்த்துக்கோங்க. புக் பேக்குன்ற காட்சி கண்டு கவிஞர் எழுதுங்கிறது நல்லா படிச்சுக்கோங்க. எல்லா புக் பேக்கில் உள்ள எல்லாமே பார்த்துக்கோங்க. ஒரு படிவம் வந்து கொடுத்துருக்காங்க. எல்லா கட்டுரையும் படிச்சுக்கோங்க, படியும் படிச்சுக்கோங்க. மொழிபெயர்ப்பு வந்து புக் பேக் பின்னாடி இருக்கும், அதுவும் கொடுத்துருக்காங்க. எல்லாமே அல்லது அல்லது ஒரு அஞ்சு மார்க் கொஷின் வந்து அஞ்சுன்னு எழுதணும். ஆனால் சாய்ஸ் இருக்குது, நல்லா படிச்சுக்கோங்க. பகுதி ஐந்து வந்து எட்டு மார்க் கொஷின், அல் சாய்ஸ் இருக்குது, ஆனால் மூணு கொஷின் எழுதணும். நீங்களாம் எழுதுகிற மாதிரி கூட இருக்கும். நீங்கள் வந்து நல்லா எதுக்கும் தயாராக வந்து தேர்வுக்கு செல்லுங்கள். நாற்பத்தி மூணாவது வந்து நீங்கள் நம்ம எழுதுகிற மாதிரி இருக்குது. நாற்பத்தி நாலாவது அழகிரிசாமி இன் ஒருவர் இருக்கிறார் சிறுகதையில் மனிதத்தை வெளிப்படுத்தும் கதை மாந்தர் குறித்து எழுதணும். அல்லது ராமானுஜர் நாடகத்தை வந்து கேட்டிருக்காங்க. நாற்பத்தி அஞ்சாவது பள்ளி ஆண்டு விழா மலருக்காக நீங்கள் நூலகத்தில் படித்த கட்டுரை, சிறுகவிதை, கவிதை நூலுக்கான மதிப்புரை வந்து கேட்டிருக்காங்க. எல்லா கட்டுரை, கடிதம், விண்ணப்பம் எல்லாமே படிச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் சாலை பாதுகாப்பு வந்து என்ற தலைப்பில் கட்டுரை எழுதுக. எல்லா கட்டுரையுமே நீங்கள் வந்து ரொம்ப படிக்காட்டி உங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி எழுதுறதுக்கு நல்லா படிச்சுக்கோங்க. எப்படி ஓனாக கேட்டால் கூட எழுத தெரிஞ்சுக்க மாதிரி படிச்சுக்கோங்க. முன்னுரை முடி முடிவுரை போட்டு உள்ளடக்கம் எயிட் மார்க் கொஷின் உள்ளடக்கம் போட்டு முன்னுரை முடிவுரை உள்ள உள்ள கண்டென்ட் எல்லாமே நீட்டாக பாக்ஸ் போட்டு காமிச்சிருங்க தனியாக. அப்போது நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு எழுதுவேன். லாஸ்ட் பகுதி அஞ்சு எட்டு மார்க் கொஷின் மூணு கண்டிப்பாக எழுதணும். எல்லா கொஷினுக்குமே உள்ளடக்கம் போட்டு எழுதுங்க. முன்னுரை முடிவுரை போட்டு உள்ள கண்டென்ட் வந்து வர மாதிரி நாலு லைன்.
சரி, ஓகே, நன்றி, வணக்கம். பகுதி ஐந்து வந்து எட்டு மார்க் கொஷின், ஆல் சாய்ஸ் இருக்குது. ஆனால் மூணு கொஷின் எழுதணும். நீங்களாம் எழுதுகிற மாதிரி கூட இருக்கும். நீங்கள் வந்து நல்லா எதுக்கும் தயாராக வந்து தேர்வுக்கு செல்லுங்கள். நாற்பத்தி மூணாவது வந்து நீங்கள் நம்ம எழுதுகிற மாதிரி இருக்குது. நாற்பத்தி நாலாவது அழகிரிசாமி இன் ஒருவர் இருக்கிறார் சிறுகதையில் மனிதத்தை வெளிப்படுத்தும் கதை மாந்தர் குறித்து எழுதணும். அல்லது ராமானுஜர் நாடகத்தை வந்து கேட்டிருக்காங்க. நாற்பத்தி அஞ்சாவது பள்ளி ஆண்டு விழா மலருக்காக நீங்கள் நூலகத்தில் படித்த கட்டுரை, சிறுகவிதை, கவிதை நூலுக்கான மதிப்புரை வந்து கேட்டிருக்காங்க. எல்லா கட்டுரை, கடிதம், விண்ணப்பம் எல்லாமே படிச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் சாலை பாதுகாப்பு வந்து என்ற தலைப்பில் கட்டுரை எழுதுக. எல்லா கட்டுரையுமே நீங்கள் வந்து ரொம்ப படிக்காட்டியும் உங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி எழுதுறதுக்கு நல்லா படிச்சுக்கோங்க. எப்படி ஓனாக கேட்டால் கூட எழுத தெரிஞ்சுக்க மாதிரி படிச்சுக்கோங்க. முன்னுரை முடி முடிவுரை போட்டு உள்ளடக்கம் எயிட் மார்க் கொஷின் உள்ளடக்கம் போட்டு முன்னுரை முடிவுரை உள்ள உள்ள கண்டென்ட் எல்லாமே நீட்டாக பாக்ஸ் போட்டு காமிச்சிருங்க தனியாக.